வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சபரிமலை ஜோதி தரிசனம் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சபரிமலையில் ஜோதி தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அப்போது ஜோதி ரொம்ப பிரகாசமாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பார்க்குறத வணங்கிட்டு வந்திருக்கோம். அதோட முழுமையான பதிவை தான் பார்க்க போகிறோம். நாட்டில் உள்ள கோவில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஸ்ரீரங்கம் என்றால் வைகுண்ட ஏகாதசி, திருவண்ணாமலை அப்படின்னா கார்த்திகை தீபம், அமர்நாத் என்றால் பனிலிங்க தரிசனம், சபரிமலையில் ஜோதி தரிசனம் காண்பதும் சிறப்பு. மகிஷி அப்படிங்கிற அரக்கிய வதம் செய்யறதுக்காக மோகினியாக வடிவெடுத்த விஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் மைந்தனாக அவதரித்த ஐயப்ப சுவாமியின் கதை எல்லோருக்கும் தெரியும். இயற்கை அழகும் எழில் சூழ்ந்த மலைகள் காடுகள் நிறைந்த கேரளாவில் பந்தளம் அப்படிங்கிற ஒரு பகுதியை சேர்ந்த ராஜசேகர மன்னரின் வளர்ப்பு மகனாக மணிகண்டன் அப்படின்ற பெயரில் ஐயப்ப சுவாமி வளர்ந்து வந்தார். அவதார நோக்கத்தை நிறைவேற்றும் விதமாக வளர்ப்பு தாயின் நோ நோயை தீர்க்கறதுக்காக புலிப்பால் கொண்டு வர வேண்டி காட்டுக்கு சென்ற சுவாமி ஐயப்பன் தேவலோகத்திற்கு சென்றார். அங்கு சென்ற அந்த மகரிஷியை அவர் மகரிஷியை மகிஷியை வதம் செய்து தேவர்களுக்கு சந்தோஷத்தை உண்டாக்கினார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்திரன் புலி வடிவம் தாங்கி சுவாமி ஐயப்பனை சுமந்து வந்தார். அதோட தேவர்கள் சிலர் புலியாக மாறி ஐயப்பனுடனும் வந்தாங்க. ஐயப்பனின் தெய்வ வடிவத்தை கண்டு அரசி மன்னிப்பும் கேட்டாங்க. அவதார நோக்கம் முடிவடைந்ததால காட்டிற்கு சென்று சபரிமலையில யோக நித்திரையில இருக்க விரும்பிய ஐயப்பனுக்கு அவரது தந்தை கட்டிய கோவிலே சபரிமலை ஐயப்ப சுவாமி கோவில். தந்தையின் விருப்பப்படி ஆண்டுக்கு ஒரு முறை மகர ஜோதியாக காட்சியளிப்பதாக கூறினார். அதன் பேரில் ஐயப்ப சுவாமி கோவிலில் நடைபெறுகிற மகர விளக்கு பூஜை மிக சிறப்பு வாய்ந்ததாகவும் இருக்கு. மகர விளக்கு பூஜையை ஒட்டி பொன்னம்பலமேட்டில் சுவாமி ஐயப்பன் மகர ஜோதியாக காட்சியளிப்ப காட்சியளிக்கிறதாகவும் நம்பிக்கை. தனது மகன் மணிகண்டனை இளவரச இளவரசராக பட்டம் சூட்டி ஆபரணங்கள் அணிந்து கொள்வதற்காக சுத்த தங்கத்தினால் ஆன நகைகளை செய்து வைத்திருந்தார். இந்த நிலையில ஐயப்பன் தெய்வமாகியதை அடுத்து ஆண்டுக்கு ஒரு முறையாவது ஐயப்பனை நேரில் பார்க்க வரும் பொழுது அந்த ஆபரணங்களை கொண்டு வந்து அணிவிப்பதாக மன்னன் வேண்டினார். தந்தையின் ஆசைக்காக ஆண்டிற்கு ஒரு நாள் மட்டும் அந்த ஆபரணங்களை அணிந்து கொள்வதாக தன் தந்தையிடம் ஐயப்பன் கூறியிருக்காரு. பந்தள அரண்மனையில பொறுப்பில் இருக்கும் திருவாபரண பெட்டிகள் மகர விளக்கு பூஜைக்காக மட்டுமே வெளியே கொண்டு வரப்படுது. பந்தளம் வழியே சாஸ்தா கோவில்ல இருந்து இந்த ஆபரண பெட்டி சபரிமலைக்கு தலை சுமையாக கொண்டு வரப்பட்டு சுவாமி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும். பந்தளத்துல இருந்து ஆபரண பெட்டிகள் புறப்படும் பொழுது வானத்துல இரண்டு கருடன் வந்து திருவாபரணத்தை வட்டமிட்ட பிறகுதான் திருவாபரண பெட்டியின் காத்திரை யாத்திரை புறப்படும். ஆபரண பெட்டிகள் சன்னிதானத்தை அடையும் வர வா வானத்தில் ரெண்டு கருடனும் பறந்து வருவது இன்று வர நடைபெறும் அதிசயம்தான். இதையடுத்து ஆபரண பெட்டி சந்நிதியை அடைந்ததும் ஐயப்பனுக்கு ஆபரணங்கள் அணிவிக்கப்படும். அதன் பிறகு நடைபெறும் அலங்கார தி தீபாராதனைக்கு பின் மகர ஜோதி தரிசனம் கிடைக்கும். சுவாமி ஐயப்பனின் வரலாறு பற்றியும் மகர ஜோதி தரிசனத்தின் போது நடைபெறும் அதிசய நிகழ்வு பற்றியும் இந்த தெளிவான ஒரு பதிவை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.